சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலையில் விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் குரூப் டி பணியிடத்தில் கால்பந்து வீரர்கள் மூன்று பேரும், பாடி பில்டிங் இரண்டு, கபடி மூன்று, ஹாக்கி ஒன்று, கிரிக்கெட் மூன்று, பளு தூக்குதல் மூன்று என பல்வேறு விளையாட்டு பிரிவுகளில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஐடிஐ பயின்றிருந்தால் போதும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாவது ஊதிய குழு நிர்ணயப்படி சம்பளம் வழங்கப்படும். விண்ணப்பிக்க வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் அடிப்படையில் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். விளையாட்டு தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட விளையாட்டில் சர்வதேச விளையாட்டுப் போட்டிகள் அல்லது பல்கலைக்கழக அளவில் விளையாட்டுப் போட்டிகள் ஏதேனும் ஒன்றில் பங்கு பெற்று குறைந்தது மூன்றாவது இடமாவது பிடித்திருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பவர் விளையாட்டு தகுதி அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான நேர்முக தேர்வு, விளையாட்டு செய்முறை தேர்வு விண்ணப்பதாரர்களுக்கு அறிவிக்கப்படும். ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபது தேதிக்கு பிந்தைய விளையாட்டு சாதனைகள் மட்டுமே கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதை தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு ஐநூறு, மாற்றுத்திறனாளிகள் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ரூபாய் முந்நூறு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் P P dot I C F dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.